ஏற்கனவே கொலை பண்ணிட்டு இந்த குளத்துல எடுத்து வீசிருக்காங்க. இது கொலையா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா கொலைகாரன் அவனுக்கே தெரியாம ஏதாவது ஒரு தடயத்தை இங்க விட்டுட்டு போயிருப்பான். துண்டு இங்க கிடக்குதுன்னா கண்டிப்பா இந்த ஊர்ல இருக்கிறவன் யாராவதா தான் இருக்கணும். கண்டுபிடிக்கிறேன், நீ யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்டா.
ஐயா, நம்ம ஊர்ல எல்லாரும் தெய்வத்தோட தோஷத்துக்கு ஆளாயிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுதியா. இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணி ஆகணும்யா. இல்லைன்னா இன்னும் நாம அந்த அம்மனோட தோஷத்துக்கு ஆளாயிருவோம்யா. ஐயா, இந்த வேப்பிலை திருவிழா நடக்காம கோயிலை நாம சாத்தி வைக்கணும் ஐயா. ஊர்ல நடந்த ரெண்டு கொலையினால இந்த ஊரே நடுங்கி போயிருக்கியா. பொண்டுக பிள்ளைகள்லாம் வெளியே வர்றதுக்கே பயப்படுறாங்கய்யா.
நீங்க சொல்றதுதான் எனக்கும் சரின்னு படுது. ஆனா இந்த கௌரியும் துர்காவும் வேப்பல திருவிழாவை எப்படியாவது நடத்தி ஆகணும்னு ரொம்ப பிடிவாதமா உறுதியா இருக்காங்களே.
அவங்களுக்கு என்னய்யா ஏதாவது சொல்லிட்டு போயிருவாங்க. ஊர்ல விழுந்த ரெண்டு சாவுல என்ன காரணம்னு தெரியாம இறந்து போனதுல ஒண்ணு என் மருமகையா. நினைச்சாலே அப்படியே ரத்த கண்ணீரா வருது. காய்ச்சலும் தலைவலியும் அவங்க அவங்களுக்கு வந்தா தாயா தெரியும். குடும்பத்துல ஒரு உசுரை பறி கொடுத்துட்டு வேதனையில பரிதவிச்சு போய் நிக்கிறது எனக்கு தாயா தெரியும். ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த திருவிழா நடக்கக்கூடாதுயா. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவெல்லாம் இதை எடுத்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னா யாரையா கேக்குறா? ஆனா இப்ப பாருங்க, இவளுக்கு பண்ண தப்புக்கு இப்ப நம்ம எல்லாரும் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் சரி, நாம இப்ப இதுக்கு என்னதான் பண்றது? வேற வழியே இல்லையா?
இதுக்கு ஒரே வழி, துர்காவையும் கௌரியையும் இந்த திருவிழாவை எடுத்து நடத்த விடாம பண்ணணுமையா. அதோட மட்டும் இல்லாம இந்த வேப்பிலை திருவிழாவையும் நடக்காம பாத்துக்கணுமையா. அந்த ஒண்ணு மட்டும்தான் ஐயா வழின்னு எனக்கு தோணுது.
ம் சரி, பதட்டப்படாதீங்க. நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம். ஆனா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த ஊர்ல தொடர்ந்து துர்மரணங்கள் ஒவ்வொன்றா நடந்துட்டே தான் இருக்கும்.
ஆ ஆமாய்யா.
அதனால உடனடியா நாம இதை தடுத்து நிறுத்தணும். துர்காவும் கௌரியும் சேர்ந்து இந்த பரிகாரத்தை நடத்தி முடிச்சாதான் நடைய திறக்க முடியும். கவலைப்படாதீங்க, அப்படி நடக்காம பாத்துக்கலாம்.
துர்கா, இன்னைக்கு கோவில்ல நடக்க போற முக்கியமான பரிகாரம்தான் இந்த நாடி அம்மனுக்கு நீ பண்ண போற முள்படுக்க பரிகாரம். நீ நாடி அம்மனை நினைச்சுக்கிட்டு முள்படுக்கையில படுத்து அங்க பிரதர்ஷனம் பண்ணி நீ வேண்டிக்கிட்டா இந்த பரிகாரம் பூர்த்தி அடையும். இந்த பரிகாரத்தை நீ முடிச்சதும் அடுத்து இருக்கிற மூணாவது பரிகாரம் சொக்கப்பான வதந்தா. இப்போ இந்த பரிகாரத்தை நீ முடிக்கிறதுக்கு அந்த நாடியம்மனே உனக்கு துணையா இருப்பா.
அம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். எத்தனையோ பூஜை இருக்கிறப்போ எதுக்காகம்மா இந்த முள் பறிச்ச பூஜை மட்டும் நாடியம்மனுக்கு விருப்பமான பூஜைன்னு சொல்றாங்க?
நாடியம்மனுக்கு பூர்வீகம் இமயமலை, பொழைக்க வந்தது ஜவ்வாது மலை. காடு மேடெல்லாம் சுத்தி வந்த அம்மனுக்கு முள்படுக்கதான் மெத்தையே.
அம்மா, எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி அந்த நாடியம்மனை பத்தி சொல்லுங்கம்மா.
சொல்றேன் துர்கா. இன்னைக்கு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஊரு இதுக்கு முன்னாடி ஒரு அடர்ந்த வனமா இருந்துச்சு. அப்ப அந்த பகுதியோட தலைநகரம் சோழ மன்னன் ஆண்ட தஞ்சாவூர்.
ஒரு நாள் மன்னனும் அவரோட மந்திரியும் இந்த வனத்துக்குள்ள வேட்டையாட வந்தப்போ அவங்க கண்ணு முன்னால ஒரு மான் துள்ளி குதிச்சு ஓடி போய் முள் புதருக்குள்ள மறைஞ்சிருச்சு. அப்போ அந்த நேரம் பார்த்து சில வேடர்கள் ஒரு முயலை துரத்திக்கிட்டு வந்தாங்க. அந்த முயலும் அந்த மான் ஓடிப்போய் ஒளிஞ்ச முள் புதருக்குள்ள ஒளிஞ்சுக்குச்சு. இப்போ அந்த வேடர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த முள் புதரை ஆயுதத்தால வெட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த நேரம் பார்த்து புதருக்குள்ள இருந்து ரத்தமா வெளியில வந்துச்சு. அத பார்த்து அதிர்ச்சியான மன்னர், மந்திரி, வேடர்கள் எல்லாருமே அந்த முள் புதரை விளக்கி பார்த்தப்போ அதுக்குள்ள ஒரு அம்பாள் சிலை இருந்துச்சு. இன்னும் நல்லா அந்த முள் புதரை விளக்கி பார்த்தப்போ அந்த அம்மனுடைய நெத்தியில இருந்து ரத்தம் சொட்ட ஆரம்பிச்சுது. அந்த அம்மன் தான் இன்னைக்கு நீங்க கையெடுத்து கும்பிடுற நாடி அம்மனா இங்க இருக்கா. அப்ப அம்மனோட நெத்தியில இருந்து ரத்தம் வர்றத பார்த்த வேடர்கள், மந்திரி அவங்க எல்லாரும் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஆனா மன்னன் மட்டும் முள்புதருக்குள்ள ரத்தம் சொட்ட சொட்ட இருந்த அம்மனுக்கு கோவில் கட்டி முதல் முதலா ஒரு பரிகார பூஜைய பண்ணாரு.
அது என்ன மாதிரியான பூஜைமா?
அந்த பரிகார பூஜையை தான் இப்ப நீ நாடி அம்மனுக்கு பண்ண போற. நாடி அம்மனுக்கு மன்னன் கோவில் கட்டினாலும் அந்த பகுதியை சுத்தி இருந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப பஞ்சத்திலையும் பட்டினிலையும் இருந்தாங்க. இதனால அந்த மன்னன் ரொம்ப கவலையோட இருந்தாரு. அப்போ ஒரு நாள் அந்த நாடி அம்மன் மன்னனுடைய கனவுல வந்து, உன் மனக்கவலை தீரணும்னா எனக்காக கட்டின சந்நிதி முன்னாடி வந்து மனம் உருகி முள்படுக்கையில அங்க பிரதர்ஷனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அம்மன் கனவுல இருந்து மறைஞ்சிட்டா. அடுத்த நாள் காலையில வனதேவதையா இருந்த அந்த நாடி அம்மனுக்கு முள்படுக்கையில அங்க பிரதர்ஷனம் செஞ்சு தன்னோட நன்றிய சோழ மன்னன் செலுத்தினாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மன் சொன்ன மாதிரியே மன்னனோட மனக்கவலையும் தீர்ந்தது. அந்த பகுதியில இருந்த மக்களோட பஞ்சம் பட்டினி எல்லாமே தீர்ந்தது. அதனால நீ உன்னோட மனசுல எதை உருக்கமா நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யறியோ அது கண்டிப்பா நடந்தே தீருங்கிறது தான் ஐதீகம் துர்கா.
நாடி வர பக்தர்களுக்கு கோடி வரம் தரக்கூடிய அந்த அம்மன் கண்டிப்பா என்னோட மனக்குறைய தீர்த்து வைப்பா. அதுக்காகவே நான் இந்த பரிகாரத்தை ரொம்ப சந்தோஷமா பண்ண போறேமா.
வேதவல்லி அம்மா, துர்கா கேட்ட சந்தேகத்தை தீர்த்துட்டீங்க. ஆனா என்னோட மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். அத எப்பமா தீர்த்து வைக்க போறீங்க?
கௌரி, நீ உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த கேள்விக்கு இப்ப என்னால பதில் சொல்ல முடியாது. உன் பலம் என்னன்னு உனக்கே முழுசா தெரியாது. இந்த மூணு பரிகாரத்தையும் நீ நடத்தி முடிக்கும்போது நடக்க போற இந்த வேப்பல திருவிழாவுல நீ யாருங்கிறத இந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஆச்சரியமாவும் பயத்தோடையும் பாப்பாங்க. உன்னை கையெடுத்து கும்பிடுவாங்க. நான் உன்கிட்ட சொல்றது இந்த வேதவல்லியோட வாக்கு இல்ல, என்னோட நாக்குல உட்கார்ந்து சாட்சாத் அந்த அம்மனே சொல்ற வேத வாக்குமா. துர்கா, நான் சொன்னது எல்லாத்தையும் சரியா செஞ்சு முடிச்சா அந்த அம்மன் தன்னுடைய மனசு குளிர்ந்து நடைய திறப்பா.
நீங்க சொன்ன மாதிரியே கட்டாயம் நான் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிப்பேமா.
துர்கா, நீ இந்த முள் படுக்கையில தான் அங்க பிரதட்சணம் பண்ணணும். இத நீ பண்ணும்போது உன் உடம்பு முழுக்க ரணமாகும், எல்லா இடத்துலயும் புண்ணாகும். உன்னோட இந்த பயணத்துல அந்த அம்மனை மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீ செய்ய ஆரம்பிக்கணும். அந்த அம்மா தன்னை நம்பி வந்த யாரையும் இது வரைக்கும் கைவிட்டதில்ல. நீ இதை செய்யும்போது உன் புத்தியும் ஆன்மாவும் ஒரே நிலையில இருக்கான்னு அந்த அம்மன் உன்னை சோதிச்சு பாப்பா. அந்த சோதனை எல்லாத்தையும் நீ கடந்தா மட்டும்தான் அந்த அம்மனோட அருளால கோவில் நட தானா திறக்கும்.
கௌரி, நீ சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன். ஊர் மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் செய்ய போற இந்த பரிகாரத்துல என் உயிரே போனாலும் அதை நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன் கௌரி.
அம்மா தாயே, நாடி அம்மா, இந்த பரிகார பூஜையை நான் நல்லபடியா செஞ்சு முடிக்கணும். என் மனசுல இருக்கிற சிறு சிறு காயத்தையும் சங்கடத்தையும் போக்கி இந்த வேப்பில திருவிழாவை நீ தான் நல்லபடியா நடத்தி கொடுக்கணும்.
ஏய், நேத்து தான் அந்த பரிகாரத்துல எண்ணெய்க்கு பதிலா லிக்விட் பாஸ்பரஸ மாத்தி வச்ச. நானும் பெருசா என்னமோ நடக்க போது, நீ என்ன செய்ய போறேன்னு எதிர்பார்த்தேன். ஆனா ஒரு வேலையும் நடக்கல. அந்த துர்கா வழக்கம் போல பரிகாரத்தை நல்லபடியா பண்ணி முடிச்சிட்டா. நம்மளையும் மண்ண கவ வச்சுட்டா. இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பரிகாரம் தான். அந்த பரிகாரத்தை அவ பண்ணி முடிக்கவே கூடாது. அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? அத கொஞ்சம் முதல்ல யோசி.
அத்த, நீங்க கவலையப்படாதீங்க. இந்த பரிகாரம் முடியறதுக்குள்ள அந்த துர்கா முடிஞ்சிருவா.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமா அத்த, அவ அங்க பிரதர்ஷனம் பண்றதுக்காக படுக்க போறது முள் படுக்கை இல்ல, விஷப்படுக்க. டே சந்திரா, நீ சொன்ன மாதிரி இந்த அரளி விதையோட விஷத்தை இந்த முள் படுக்கையில தடவியாச்சு. கண்டிப்பா அவளோட கதையை முடிச்சிடலாம்ல?
கண்டிப்பா அவ அங்க பிரதர்சனம் பண்ணி முடிக்கிறப்ப நிச்சயமா காலி ஆயிடுவா. இது ரொம்ப வீரியமான விஷம். இந்த அரளி விதை கலவை முள்ளு மேல படும்போது இன்னும் அதோட விஷத்தன்மை அதிகமாகும். அந்த துர்கா முள் படுக்கையில படுத்து அங்க பிரதர்ஷனம் பண்றதுக்காக அவ உருளும் போது இந்த விஷம் எல்லாம் அவ உடம்புல ஏற ஆரம்பிச்சிரும். அப்புறம் இந்த விஷம் உடம்புல ஏறின கொஞ்ச நேரத்திலேயே துர்கா பரலோகம் போயிடுவா.
நீ சொல்றதெல்லாம் கேக்குறப்ப காதுக்கு ரொம்ப இனிமையாவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. இன்னைக்கு துர்காவோட கதையை முடிச்சே ஆகணும்.
அந்த கண்கொள்ளா காட்சிய நாளைக்கு நீங்க பார்க்க தானே போறீங்க?
ஹம், சூப்பர்டா. நாளைக்கு இந்த முள் படுக்கையில அந்த துர்கா படுத்து உருளும் போது அந்த முள்ளு குத்தி துர்கா உடம்புல விஷம் ஏறி துடிச்சு துடிச்சு சாவறத பார்த்து அந்த குட்டிச்சாத்தான் கௌரிக்கு வலிக்கணும். ஹா.
என்ன சொல்ற வீணா? நீ உண்மையதான் சொல்றியா?
ஆமா அத்த, நான் எதுக்கு பொய் சொல்லணும்? நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்க. அவ அந்த முள் படுக்கையில படுத்து உருளும் போது முள்ளு குத்தி அந்த விஷம் ஃபுல்லா அவ ரத்தத்துல கலந்து துடிச்சு துடிச்சு சாவ போறா. அந்த முள்ளு முழுக்க அரளி வித விஷம் கலந்திருக்க. அதனால அவ மறுபடியும் திரும்பி வரத்துக்கோ உயிர் பிழைக்கிறதுக்கோ வாய்ப்பே இல்ல.
ஐயோ வீணா, நீ சொல்றத கேக்குறப்போ என் மனசு முழுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த முள் படுக்கையில அந்த துர்கா துடி துடிச்சு செத்துட்டான்னு வச்சுக்கோயேன். நம்ம ஆசையை நிறைவேத்தி வச்ச இந்த அம்மனுக்கு நம்ம ஸ்பெஷலா ஒரு நேர்த்தி கடனே செஞ்சிடணும்.
ம்.
துர்கா, இந்த முள் படுக்கையில நீ அங்க பிரதர்ஷனம் செய்யறதுக்கு முன்னாடி அதை செய்யறதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கோ. முன்னொரு காலத்துல ஒரு துஷ்ட ஆத்மா இறந்து போய் தீய அகோரியா மாறி மந்திர தந்திரத்தினால நினைச்ச உருவத்தை மாத்திக்கிற சக்தியோட ஊரு ஊரா போய் அந்த ஊர் மக்கள் எல்லாரையும் கொன்னு குவிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சுமங்கலி பொண்ணு அம்மனுக்காக ஒரு மண்டலம் விரதம் இருந்து பஞ்சாக்கனிக்கு நடுவுல இருக்கிற அந்த ஊசி முனையில ஒற்றைக்கால் கட்ட விரல ஊனி கடும் தவம் செஞ்சு வேண்டிக்கிட்டா. நம்ம ஆத்தா அந்த அம்மன் தாம் பக்தைக்கு காட்சி கொடுத்தாங்க. காட்சி கொடுத்த அம்மன் அந்த பொண்ணை பார்த்து, நீ எந்த காரியத்துக்காக உருக்கமா வேண்டியோ அது உனக்கு கை கூட நான் வரம் கொடுக்கறேன்னு சொல்ல, அதுக்கு அந்த பக்தை, நான் கேட்டதை கொடுத்த உனக்கு எப்படிம்மா என்னோட நன்றி கடனை நான் திருப்பி செலுத்துவேன்னு கேட்டா. அதுக்கு அந்த அம்மன் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? கௌரி மனோகரி இசை முழங்க முள் படுக்கையில என்ன நினைச்சு மூச்சு முற்ற வர அங்க பிரதட்சணம் செஞ்சா உன்னை ஆட்கொண்ட அனைத்து கஷ்டங்களும் என்ன வந்து சேரும்.
அந்த பரிகாரத்தை பண்ணா முழு சந்தோஷமும் உன்னை வந்து சேரும்னு சொல்லுச்சு. அப்போல இருந்து இப்ப வரைக்கும் நினைச்ச காரியம் கை கூட இந்த கடுமையான பரிகாரத்தை இங்க இருக்கிற எல்லாரும் செய்வாங்க. இப்போ நீ அந்த மாசாணி அம்மனையும் நாடி அம்மனையும் நினைச்சுக்கிட்டு உன்னோட பரிகாரத்தை ஆரம்பி துர்கா. அப்போதான் சங்கடங்கள் போய் சந்தோஷங்கள் உண்டாகும்.
அம்மா நாடி அம்மா, இந்த முழு பூஜையையும் நான் சரியா செஞ்சு முடிக்கிறதுக்கு என் உடம்புக்கும் மனசுக்கும் எனக்கு நீதான் தைரியத்தை கொடுக்கணும்.
துர்கா நில்லு. அம்மா, உன்னையே நம்பி உனக்காக அவ உயிரை விடவும் தயாரா இருக்கிற என்னோட துர்காவுக்கு அம்மா எந்த சங்கடமும் வராம நீ தாமா பாத்துக்கணும்.
ஐயோ,
ஏய்
ஷோ.
துர்கா, ஓ ம் ஓம் பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி,
பராசக்தி, சக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி
ஓம் சக்தி,
ஓம் சக்தி
பராசக்தி,
பராசக்தி,
சக்தி
ஓம் சக்தி பராசக்தி,
பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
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 ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி
சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி,
ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.